ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா பனங்காய் வெட்ட வந்திருக்கிறோம். நான், என் பிள்ளைங்க, அப்புறம் என் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கோம். இன்றைக்கி இது பனங்காய் வெட்ட போகிறேன். ஆ, வெட்டுவோம். இந்த இப்படி ஆமாம், அப்படி.
பாப்பா. பேசு பேசு பேச பேசு பேசு பேசு
நீ என்ன பேசணும்?
அது வெட்டக்கூடாது, அது பெரிய பிள்ளை. யாருமே பெரிய பிள்ளை கிடையாது. அப்பா, சரி, மாமா தான் பெரிய பிள்ளை.
பேசு பேசு.
நவுருங்க நவுருங்க, வாங்கி வந்துடுறோம் வந்துடுறோம். சும்மா நிற்கிறவங்களாம் தருவாங்க. நண்டு பிடிக்க போலாம்.
ஏய், சத்தம்
வந்துடுற போ, நண்டு பிடிக்க இங்கெல்லாம் இல்லை.
சரி, வாய் மூடாடா. அவன் பேசினா பேசி விட்டுக்கிட்டே இருக்கிற.
நம்ம இங்க இல்லடா.
ஐயோ.
அப்பா.
வாய் மூட மாட்டியா?
எக்கா, இந்த புடுக்கா பெரிய புடுக்கா.
சொல்லிடி சொல்லிடி. இந்த
பேசிட்டு இருக்காங்க.
சரி,
மாமா இச்சது போலாம் மாமா. இல்ல
சிரமமாக தான் இருக்கு.
மாமா, ரெண்டு பேரும் அடிச்சுக்குதுங்க.
ஏய். ஆமாப்பா.
தலையில அடிச்சது இப்படி சட்டுல தூக்கி அடிக்க வலிக்குதாடா உனக்கு?
ஏன்டா நீ ஏன்டா அழுவுறா?
அப்பா, யார் அழுவுனா? இல்ல.
நீ இச்சது பாருங்க மாமா, நீ அடிச்சல.
வீடியோவா?
ம்.
மினிமைஸ் பண்ணிக்க.
ஆஃப்
அப்படி பழங்கா பழங்கா என்ன பண்ண பண்ண.
இதோலாம் ஒன்று கிடக்கு வர்ற படம்.
ம், காட்டு. நண்பர்களே, பனங்காய் பார்த்தீங்களா? இப்போ சாப்பிட போகிறோம். அருமையாக இருக்கு நண்பர்களே. ம், இந்தா சாப்பிடுங்க. ம், கட் பண்ணு, கட் பண்ணு. அந்த இது பண்ணி.
சொல்லு சொல்லு.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு எங்க அப்பா பணம் கட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு உங்க ஊர்ல நீங்க
எங்கள் ஊரில் நாங்கள் பனங்கான்னு தான் சொல்லுவோம்.
எங்க ஊர்ல நாங்க பனங்காய் தான் சொல்லுவோம். உங்க ஊர்ல என்ன, நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொல்லுவீங்கன்னா
நீங்க உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்க? அதில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.
அவ்வளோதான் நண்பர்களே. சொல்லு.
அதான் பாய் பாய், டாட்டா.
பாய். அவ்வளோதான் எடுத்தாச்சு. இன்னும் நடிக்கிறியா?
எங்க எங்க எடுக்கலாம்?
பெருசாச்சு. நான் பேசுறத எடுக்கிறியா?
ம், கொடு.
என்ன பேசலாம் இது யோசிச்சு வைப்பேன். ஐஸ், நான் இப்போ வந்து சம்மர் லீவுக்கு எங்கள் மாமா வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் மாமா என்ன பண்ணுறாங்கன்னா பனங்காய் வெட்டுறாங்க. வாங்க நண்பர்களை, தின்னு பார்க்கலாம், தின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கள் ஊரில் நாங்கள் பனங்கான்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பாய், டாட்டா.